Gossip area, இது cine media. இன்னைக்கு மாமி கிட்ட கேட்டோடணும்.
என்னடா பட்டு தனியா பேசிட்டு இருக்காய்?
மாமி, நேக்கு அவசரமா ஒரு செய்தி தெரியணும்.
என்ன செய்தி?
ரொம்ப பழசுதான், இருந்தாலும் கேளுங்களேன். ஒரு அண்ணன் தம்பி நடிகர்களை பிரியாம பார்த்துண்டாராமே ஒரு சிரிப்பு நடிகர்.
மாமிக்கு தெரியாது எதுவுமே இல்லை கேட்டாயா? அது சரி, நோக்குதான் பழைய விஷயம் பிடிக்காதே, இப்ப மட்டும் வாய ஈஷிண்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாய்.
மாமி, எங்க பாட்டி என்னண்ட சொன்னா, சினிமாலையும் அரசியல்லையும் கொடி கட்டி பறந்தாரோன்னோ. அவருக்கும் அவர் அண்ணனுக்கும் சண்டை வர மாதிரி இருந்ததோ. ஆனா இனிஷியல வச்சு கூப்பிடுவோமோன்னோ. அந்த சிரிப்பு நடிகர் பேச்சால நிலைமையே மாறிடுத்தான். உங்களுக்கு தெரியுமோன்னோ?
இனி நோக்க கிஷி கிஷி கிடையாது. என்னையவே நீ டெஸ்ட் பண்ணி பாக்குறாய?
மாமி, தெரியாம பண்ணிட்டேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டோம், இப்படியே கேளு.
ஆமா மாமி, அவ மனச மாத்த சிரிப்பு நடிகர் என்ன பண்ணார்?
சொல்றேன் நன்னா கேளு. ஒரு முறை இன்ஜில் வச்சு நம்ம எல்லாம் கூப்பிட்டு இருக்கோமோன்னோ, இந்த சிரிப்பு நடிகர் மேடையில ஏறி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. சினிமா பிரபலங்கள்ல இருந்து பொதுமக்கள்னு பல பேர் கலந்துட்டா. அதுல இவர் என்ன பண்ணிட்டார், இவரும் அவரும் ராமரும் லக்ஷ்மணனும் மாறி இவாளுக்கு சண்டையே வராது, இவ எப்பவுமே பிரியவே மாட்டா, இவ அப்படி அவ அப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளிட்டார். அதுக்கப்புறமா பொதுமக்கள் மத்தியில நமக்கு நல்ல பேர் இருக்கிறது, நம்ம இனி சண்டை போடப்படாது, நம்ம ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் பிரியாம இருந்தா. வெளியில வந்து என்ன இவா ரெண்டு பேரையும் அப்படி புகழ்ந்துட்டேள் அப்படின்னு மத்தவாள கேக்குறச்ச, இல்ல ரெண்டு பேருக்கும் நடுவுல இடையில சலசலப்பு ஏற்பட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அந்த மாதிரி இருக்கப்படாதோன்னோ, இனி பாருங்கோ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பா அப்படின்னு சொல்லி இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணதையும் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி புத்திசாலித்தனமா யோசிக்கிறதுக்கெல்லாம் ஞானம் வேண்டும்.
அப்பாடா, புரிஞ்சுடுத்து மாமி. மாமி, நேக்கு இன்னொரு சந்தேகம். இதே அரசியல் நடிகர் நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல இருந்தோ நைன்டீன் எயிட்டிஸ் வரைக்கும் மிகப்பெரிய ஆளுமையா இருக்கிறச்ச உச்ச நடிகரை வச்சு படம் தயாரிக்கப்படாதுன்னு சொல்லிட்டாராமே.
அரசியல் புரட்சிலா ஏதோ கேட்டுன்னு வந்து உளறின்னு இருக்காத, தெளிவா சொல்றேன் நன்னா கேளு. அவர் சினிமான நடிக்கிறச்ச ஃபேன்ஸ் இவரை பார்த்து தப்பான எதையும் கத்துக்கப்படாதுன்னு சொல்லிட்டோ நிஜ வாழ்க்கையில மட்டும் இல்லாம சினிமால கூட டீ டோட்டலரா இருந்தாரோ. ஆனா அதுக்கு அப்படியே ஆப்போசிட் நம்ம உச்ச நடிகர். போறாததுக்கு ரவுடி பேர் கொண்ட ஒரு படத்துல நடிக்க அரசியல் ஆளுமையோட ஒரு ஃபேவரட்டான ஹீரோயினே கேட்டுட்டாளா. அது அவருக்கு பிடிக்கலை. இவரை வச்சு எப்பவுமே படம் தயாரிச்சுட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் உச்ச நடிகரை வச்சு படம் தயாரிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா இவருக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சதும் ஜஹா வாங்கிட்டா.
நேக்கென்னமோ இது நியாயம்னு படுறது.
எது?
பெரியவாளோட கோபம்.
After his death only again that production company நிறைய படங்களை உச்ச நடிகரை வச்சு எடுத்தா. எல்லாமே சூப்பர் ஹிட் படங்கள். சினிமாலையும் அரசியலையும் அவர் ஆளுமையா இருந்தார். அவரே பார்த்து பயந்த ஒரு முக்கியமான நடிகரும் இருக்கார். ரெண்டு இன்ஷியல வச்சு லேடி நேம் வரக்கூடிய பேர் தான் அவருக்கு. நாடக உலகத்துல இருக்கும் போதே கொடிகட்டி பறந்தவராக்கும். இவருடைய மகன் இருக்காரோன்னோ, அப்பா நடிச்ச நாடகத்தை பல முறை போட்டு பல பேர்கிட்ட பாராட்டு வாங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பட வாய்ப்புகளையும் குவிச்சிருக்கிறார்.
மாமி மாமி, அந்த படம் நேக்கு தெரியும்.
ஷா ஷ ஷ.
நீ பத சரியா சொன்னாய்.
மாமி, ஹிந்தி மட்டும் தெரிஞ்சிருந்தா உலகலைக்கே ஜோடியா இருப்பாருன்னு சொல்றாரு மாமி.
அதுக்கு எதுக்கு நோக்க அழகாச்சி வர்றதே?
வர்றது
அப்பா பேரை வச்சுதான் சினிமால வந்தார். நாயக நடிகரோட நல்லா ஃப்ரெண்டு புடிச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்தின்னு இருப்பார். காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் ஒம்பளுத்து பிரச்சனை எல்லாம் மாட்டிருக்கிற. அப்புறம் ஒரு பெரிய இயக்குனர் பார்த்தார். இங்க பார், யாரை பார்த்து யார் கெட்டு போறேள், ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிரிச்சுனுட்டார். தயாரிப்பு சங்கம், இசை சங்கம், அந்த சங்கம், இந்த சங்கம்னு எல்லாத்துலயும் மூக்க நுழைச்சுனுட்டு தான் தான் அதிகாரத்துல இருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு இப்ப வரைக்கும் ஆளுமையா இருந்துட்டு இருக்கார். சில பேரை கூப்பிட்டு வச்சு நன்னா திட்டுடுவாரா. அப்புறம் திரும்பவும் கூப்பிட்டு, நான் என்ன சூழ்நிலையில பேசினேன்னு தெரியல, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்கோ, சாரி அப்படிம்பாரா.
இந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாளே அந்த மாதிரியா மாமி?
அப்படியே சொல்லலாம். ஆனா இவர் சொன்ன ஒரு விஷயம் இப்பவும் தீயா பத்தின்னு இருக்கு.
மாமி புரிஞ்செடுத்தோ, நம்பர் நடிகையை பார்த்து இவர் சொன்னாரே.
டூ பேஷ் பேஷ், நீ நன்னா தேறிவிட்டாயே.
<laughs> இருக்கட்டும் இருக்கட்டும், இப்படியெல்லாம் அடிக்கடி என்ன புகழுங்க மாமி, அப்பதான் உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும்.
நேக்கு நீ நல்ல பேரை வாங்கி தராயா?
இப்பதான் பாராட்டினேல் அதுக்குள்ள அடிச்சுட்டேலே. காசிப் ஏரியா, இது cine media. கிசு கிசு.